Hi friends, welcome to Ramyas Tamil Tips. இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச gardening tips தாங்க பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் garden வளர்ப்பாங்க. அந்த கார்டனில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பூச்செடியை வளர்த்து அந்த பூச்செடிகள் எல்லாம் கொத்து கொத்தா பூக்கள் பூக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்கங்க. அதே ஆசை எனக்கும் இருந்துச்சு. என்னோட கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதமான பூச்செடிகள் நான் வச்சிருக்கேன். அந்த எல்லா செடிகளும் கொத்து கொத்தா பூக்கள் பூக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். என்னோட செடிகள் எல்லாமே கொத்து கொத்தா பூக்கள் பூத்துட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. பாருங்க, இப்ப குண்டுமல்லி சீசனே இல்லை, ஆனா இந்த செடி எனக்கு வருஷம் முழுவதும் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கு. என்னோட மாடி தோட்டத்துல இருக்க பூச்செடிகள் வருடம் முழுவதும் இப்படி கொத்து கொத்தா பூக்கள் பூக்கிறதுக்கு நான் எந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்றேன் அப்படிங்கறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட மாடி தோட்டத்துல இருக்க எல்லா பூச்செடிகளுமே ஒரே சைஸ் க்ரோ பேக்ல தான் நான் வச்சிருக்கேன். 24x20 அந்த சைஸ் க்ரோ பேக்கை செலக்ட் பண்ணி தான் நான் எல்லா பூச்செடிகளுமே வச்சிருக்கேன். இந்த க்ரோ பேக்ல பாத்தீங்கன்னா 10 kgக்கு மேலேயே மண் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் க்ரோ பேக் வந்து இந்த மாதிரி பூச்செடிகளுக்கெல்லாம் போதுமானது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செடி வைக்கிறதுக்கு என்னோட தோட்டத்துல இருக்க மண்ணே நான் வந்து எடுத்துக்கிறேன். பேக்ல மண் வந்து ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மண் வந்து ரொம்ப இறுகி போகாம எப்பவும் வந்து மண் பொலபொலன்னு இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்பதான் செடிக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். செடியும் நல்லா செழிப்பா வளர்ந்து வரும். நான் வேணா உங்களுக்கு இன்னொரு செடி காமிக்கிறேன். என்னோட மாடித்தோட்டத்தில் இருக்க எல்லா பூச்செடியிலுமே மண் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொலபொலன்னு தான் இருக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு கம்பியை வச்சு நான் மண்ணை வந்து கிளறி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உரமிடுதல். மண்கலவை ரெடி பண்ணும் போது மட்டும்தான் நான் தொழு உரம் ஆட் பண்ணினேன். அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கிச்சன்ல இருந்து கிடைக்கிற எல்லா வேஸ்ட்டுமே நான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கேங்க. என்னோட கிச்சன்ல இருந்து என்னென்ன வேஸ்ட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோல், அப்புறம் நம்ம சாப்பிட்டு தூக்கி போடுற எல்லா பழங்களோட தோலுமே யூஸ் பண்ணிக்குவேன். வெங்காயத்தோல், பூண்டு தோல், காய்கறிகள் வேஸ்ட்டு, முட்டை ஓடு, அதுக்கப்புறம் பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ண பூக்கள் எல்லாமே கொண்டு வந்து என்னோட மாடி தோட்டத்தில் இருக்க பூச்செடிகளில் தான் நான் போட்டுருவேன். அந்த கிச்சன் வேஸ்டெல்லாம் போட்டு விட்டதுக்கு அப்புறம் மண்ணை நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரே வாரத்தில் வந்து மக்கி போயிடும். என்னோட மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா செடிங்களுக்கும் இந்த உரம் மட்டும்தான் நான் போட்டுட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, மீன் அமினோ அமிலம் பயன்படுத்துங்க, தேமோர் கரைசல்லாம் பயன்படுத்துங்க, அது மட்டும் இல்லாமல் மண்புழு உரங்கள்லாம் வந்து மண் கலவையில போடுங்க, அப்பதான் செடி வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும், நல்லா செழிப்பா வளரும், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா என்னோட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் கிச்சன் வேஸ்ட் மட்டும் தான் போட்டு என்னோட பூச்செடிகள் எல்லாமே கொத்து கொத்தா பூக்கள், அதுவும் வருஷம் முழுவதும் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நான் கிச்சன் வேஸ்ட் மட்டும் போட்டுமே என்னோட பூச்செடிகள் வந்து நிறைய துளிர் விட்டு நிறைய மொட்டுக்கள் கொடுத்துருக்கு. பாருங்க, ஒவ்வொரு துளிர்லுமே மொட்டுக்கள் வந்துட்டு தான் இருக்கு. பாத்தீங்கன்னாவே தெரியும், நான் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு துளிர்லுமே எனக்கு எல்லா செடிகளிலுமே துளிர்ல மொட்டுக்கள் மட்டும்தான் வருது. மொட்டுக்கள் இல்லாத கிளைகளை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். பாருங்க, இந்த மாதிரி லென்த்தா ரொம்ப செழிப்பா வளர்ற கிளைகள் ஒவ்வொரு டைம் வந்து மொட்டுக்களே வராது. அதை இந்த மாதிரி நுனியில கிள்ளி விட்டுட்டீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பக்கத்துல இருந்துமே நிறைய துளிர்கள் வர ஆரம்பிச்சிரும். அதுல இருந்து உங்களுக்கு மொட்டுக்கள் வளர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கிள்ளி விடுறதன் மூலமா செடிகள் வந்து நல்லா அடர்த்தியா வளரும். அதே போல நிறைய பூக்களும் பூக்கும். பாருங்க, இதே கிளையிலையும் அதே மாதிரி தான் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். நல்லா அடர்த்தியா கிடைக்கும் பூச்செடிகள். அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வரும்.
இப்போ நான் ரோஸ் செடி காமிக்கிறேன் பாருங்க. ஒரே கிளையில எந்த அளவுக்கு கொத்து கொத்தா மொட்டுக்கள் விட்டு பூக்கள் பூத்திருக்கு நீங்களே பாருங்க. இப்போ இந்த பூக்கள் பூத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த கிளையை வெட்டி விட்டிங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு தளிர் வந்து நிறைய கொத்து கொத்தா மொட்டுக்கள் வைக்கும். பாருங்க, ஒரே செடியில எந்த அளவுக்கு மொட்டுக்கள் வச்சிருக்குன்னு பாருங்க. நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தொல்லை. இது பார்த்தீங்கன்னா முள்ளரும்பு செடி. இதில் அவ்வளோவா பூச்சி தொல்லையெல்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா ரோஸ் செடியில் அப்பப்போ வரும், எப்பவுமே வரும்னு சொல்ல முடியாது. என்ன பூச்சி வரும்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி. ஒயிட் கலர், பிளாக் கலர் ரெண்டு கலரில் இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே பூச்சி மருந்து வந்து அடிக்காமல் இருக்கேன். இதுக்கு நான் பூச்சி மருந்துன்னு சொல்கிறேனே, கெமிக்கல் மருந்து அடிப்பேன்லாம் யோசிக்காதீங்க. நேச்சுரலான ஒரு பூச்சிக்கொல்லி தான் நான் வந்து அடிக்க போகிறேன். அது என்ன பார்த்தீங்கன்னா வேப்பிலை மட்டும்தான். வேப்பிலையை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தண்ணியில் கலந்து ஒரு ஸ்ப்ரேவை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா கையில் வச்சு நீங்கள் தண்ணி மாதிரி தெளிச்சு விட்டாலுமே போதும். தொடர்ந்து 3 நாள் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எப்படியாப்பட்ட பூச்சி தொல்லையில இருந்துமே நம்ம செடியை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பூச்செடி வைக்கிறதுனால மாடி பாதிக்கப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே வந்து நீங்கள் பூச்செடிகளை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மாடிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. பாருங்கள், எந்த அளவுக்கு கொத்து கொத்தா ஒரே கிளையில 100 மொட்டுக்களுக்கு மேலே இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு டிப் சொல்கிறேன். பூச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே மண்புழு உரம்னு தனியாக ஒன்று வாங்கி போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் ஆரம்பத்தில் மண்கலவையில் தொழு உரம் போட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டை போட போட அந்த தொழு உரமும் கிச்சன் வேஸ்ட்டும் சேர சேர அதுலேருந்தே மண்புழுக்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து மண்புழு உரம்னு தனியாக வாங்கி போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. என்னோட மாடித்தோட்டத்தில் இருக்க செடிங்களுக்கு நான் மண்புழு உரம்னு தனியாக வாங்கி போட்டதே இல்லை. ஆனால் ஒவ்வொரு பேக்கில் இருக்க மண்ணையும் நம்ம கிளறி விட்டு பார்க்கும்போது அதில் எக்கச்சக்கமான மண்புழுக்கள் இருக்குது. அதனால தான் என்னோட மாடித்தோட்டத்தில் இருக்க பூச்செடிகள் எல்லாமே செழிப்பாக வளருது. மண்ணும் நல்லா பொல பொலன்னு இருக்கு. ஆரம்பத்திலே மண்கலவையில் போட்ட தொழு உரமும் அதுக்கப்புறம் போடுற கிச்சன் வேஸ்ட்டு, அது இல்லாமல் மண், இது மூணும் வந்து மிக்ஸ் ஆகும்போது அதுலேருந்தே மண்புழுக்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். என்னோட மாடித்தோட்டத்தில் இருக்க பூச்செடிகள் எல்லாத்துக்கும் வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கிறதுக்கு நான் என்னென்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணணும் அது எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். மாடி தோட்டம்னு இல்லை, நம்ம கீழே வீட்டு தோட்டம் வச்சிருந்தாலுமே ஜீரோ பட்ஜெட்லேயே பூச்செடிகளை வளர்த்து நிறைய பூக்களை வந்து நம்ம பூக்க வைக்கலாம். இந்த டிப்ஸ் சொல்ல மறந்துட்டேன். பூக்கள் பூத்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த காம்புகளை நீங்க கட் பண்ணி விட்டீங்கன்னா அந்த இடத்துல இருந்து 2 துளிர்கள் வரும். இதன் மூலமா செடி வந்து நல்லா அடர்த்தியா வந்து நிறைய பூக்கள் பூக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்க தோட்டத்துல இந்த மாதிரி பூச்செடிகள் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் சொன்ன இந்த சிம்பிளான டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களோட பூச்செடிகள் எந்த மாதிரி பூக்கள் பூக்குது அப்படின்னு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் இப்போ சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற பயனுள்ள gardening tips லாம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற எல்லா டிப்ஸ் வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்க போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.